திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அறுபடை வீடு கொண்ட ஆறுமுக பெருமானுடைய இரண்டாம் படை வீட்டிலே இன்று கும்பாபிஷேக திருவிழா. பல லட்சம் பக்தர்கள் சென்று அங்கே தரிசனம் செய்திருக்கிறார்கள். இயலாதவர்கள் இல்லத்திலே இருந்து டிவி மூலமாக நம்ம அந்த தரிசனத்தை பார்த்திருக்கிறோம். எல்லையில்லாத புகழையுடைய வள்ளல் பெருமானாகிய முருகப்பெருமான் திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள் பாலிப்பது கையிலை மலை அணைய செந்தில் பதி என்பார் அருணகிரிநாத பெருமான். அப்படிப்பட்ட செந்தில் வாழ் செல்வக்குமரனுடைய அருள் விளையாடல்கள் எண்ணில் அடங்காது. பகழிக்கூத்தர் என்ற ஒரு வைஷ்ணவர் தீராத வயிற்று வலி ஏற்பட்ட பொழுது முருகப்பெருமானை வேண்டி தம்முடைய வயிற்று நோயை நீக்கிக் கொண்டார். அப்பெருமான் மீது அளவு கடந்த பக்தியின் காரணமாக திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ் என்ற ஒரு அற்புதமான பொக்கிஷ நூலை நமக்கு அருளி செய்தார். 10 பருவங்கள், பருவத்திற்கு 10 பாடல்கள், அருமையான பாசுரங்கள் அடங்கிய பொக்கிஷ மாலை அது. அந்த மாலையிலே சிற்றில் பருவம் என்ற பதிகத்தினுடைய 10 பாடல்களையும் பாடி மனப்பிணக்கடைந்த கணவன் மனைவி மீண்டும் இணைந்து நற்புத்திர பேரும் பெற்று சந்தோஷமாக அப்பெருமானுடைய திருவடிக்கே அன்பு செய்கின்ற பாங்கு நாம் நேரில் கண்ட உண்மை. ஆகவே பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும் பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பேராளன், சேரா நிருதரு குலகலகன், சேவல் கொடியோன், திருச்செந்தூர் தேவன், தேவர் சிறைமீட்ட செல்வன் என்று பகழிக்கூத்தர் அந்த பெருமானை போற்றி பரவுகின்றார். அந்த வழியிலே நாமும் நின்று அப்பெருமானுடைய திருவடியை போற்றி பரவி மகிழ்ந்து வரவழைத்தால் அந்த பெருமான் நம்மை நோக்கி வருவான். இவ்வாறாதிருக்க வழக்குண்டோ வடிவேல் முருகா வருகவே, வளரும் களவ குறும்புமுனை வள்ளி கணவா வருக வருகவே என்று அப்பெருமானை வணங்கி வளமான வாழ்வு பெறுவோம். அல்லல் நீக்கி ஆனந்த வாழ்வு பெறுவோம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க.